இன்றைக்கி மீன் பொரிக்கிறதுக்காக மீனை எடுத்தாச்சு. இன்றைக்கி அயலை மீன் தான் எடுத்திருக்கேன். இந்த அயலை மீனை வந்து நல்லா க்ளீன் பண்ணலாம். இந்த மாதிரி ஈஸியாக வந்து நம்ம க்ளீன் பண்ணிடலாம். நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு பார்த்தீங்களா? லைட்டாக அந்த செல்லை மட்டும் மேலே இருக்கிறதை எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற வேஸ்ட் எல்லாத்தையும் இந்த மாதிரி இழுத்து எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் வந்துடும். வந்ததுக்கப்புறம் வந்து தண்ணியில் நீங்கள் அப்படியே காமிச்சிங்க அப்படின்னா உள்ளே இருக்கிற எல்லா அழுக்குமே போயிடும். இந்த மாதிரி நீட்டாக க்ளீன் ஆகி வந்துடும். க்ளீன் ஆகி வந்ததுக்கு பிறகு நமக்கு வந்து பொரிக்கணும் அப்படின்னா பொரிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வெட்டிக்கலாம். இல்லை அப்படின்னா குழம்பு வைக்கிறதுனா குழம்பு வைக்கிறதுக்கு மாதிரி மூணு பீஸாக கூட வெட்டலாம். நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா முழுசாக வச்சு பொரிக்க போகிறேன். அதனால நான் வந்து மேலே இருக்க வாலையும் வெட்டிக்கிட்டு இப்படியே சின்ன சின்ன கீரெல்லாம் போட போகிறேன். எனக்கு இந்த சின்ன சின்ன கீரெல்லாம் போட்டால் மட்டும்தான் ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா அதுக்குள்ளே மசாலா எல்லாம் இறங்கி அப்போ தான் சாப்பிட நல்லாயிருக்கும். அதனால் இப்போது கீரைகள் போட்டு எடுத்தாச்சு. இப்போ மசால் தடவலாம். அதுக்காக நான் மிளகாய் பொடி ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. அடுத்து சோம்பு, சோம்புனா பெருஞ்சீரகம். அடுத்து மஞ்சள் தூள், மல்லித்தூள் அது ஒரு ஸ்பூனு. அடுத்து சோள மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அது போடும்போது தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அடுத்து தேவையான அளவு உப்பு. அடுத்து பெப்பர் தூள் கொஞ்சமாக போடலாம். பெப்பர் தூள் போடும்போது தான் நல்லாயிருக்கும். இப்போ பெப்பர் தூளும் போட்டாச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை. இதில் வந்து நீங்கள் பூண்டு தட்டி போட்டிங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் இன்றைக்கி இதில் பூண்டு போடலை, நீங்கள் பூண்டு போட்டுக்கோங்க. அடுத்து வந்து கொஞ்சமாக மட்டன் மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்படி இந்த மாதிரி கலந்த பிறகு வந்து நம்ம மீனில் மசாலாவை போட்டு எடுக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டேன். இப்போ மீன் மசாலாவை மீனில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இதில் இந்த கீரல் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லாவே மசாலா தடவி விடுங்க. அதே மாதிரி சைட்லேயும் உள்ளே எல்லாமே போட்டு வைங்க. இந்த மாதிரி நான் இப்போ போட்டு வச்சாச்சு. இதை ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்க போகிறேன். ஊற வச்சப்புறம் நம்ம பொரிக்கலாம். இப்போ நல்லா ஊற வச்சுருக்கேன். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் தான் பொரிக்க போகிறேன். தேங்காய் எண்ணெயில் நல்லா காய வச்ச பிறகு வந்து இந்த மாதிரி மீனை பொரிச்செடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கிறிஸ்பியான மீன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நான் ஒரு இலையில் எடுத்து வச்சுருக்கேன். இப்படியே நம்ம சுட சுட சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.